மகாராஷ்டிரா மாநிலத்தை மூன்றாவது முறையாக ஆட்சி செய்ய இருக்கிறது பாஜக கூட்டணி. மகாராஷ்டிராவில் தொங்கு சட்டசபை உருவாகி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்று தேர்தல் கணிப்பாளர்களின் கணிப்புகளை மீண்டும் பொய்யாக்கி இருக்கிறது RSS பாஜகவின் கள தேர்தல் வேலைப்பாடு. இந்த வெற்றி குறித்து பேசிய தேவேந்திர பட்னாவிஸ், நான் ஒரு நவீன அபிமன்யு, சக்கர வியூகத்தை எவ்வாறு உடைப்பது என்பது எனக்கு தெரியும் என்று முன்பே கூறியிருந்தேன். இந்த வெற்றியில் எனது பங்களிப்பு சிறியது, இது எங்கள் அணியின் வெற்றி என்று நினைக்கிறேன். மக்கள் தங்கள் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். மக்கள் ஏக்நாத் ஷிண்டேவை உண்மையான சிவசேனாவாக ஏற்றுக்கொண்டனர். அதேபோல அஜித் பவாருக்கு NCPயின் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. மகாராஷ்டிர மக்கள் எங்களுக்கு வரலாறு காணாத வெற்றியை கொடுத்துள்ளனர். மக்கள் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருப்பதையே இது காட்டுகிறது. ஒன்றாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்போம் என்ற முழக்கத்திற்கு ஏற்ப அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக எங்களுக்கு வாக்களித்தனர். இது ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. அனைத்து வாக்காளர்களுக்கும், குறிப்பாக பெண் வாக்காளர்களுக்கு நன்றி. முதல்வர் யார் என்பதில் எந்த சர்ச்சையும் இருக்காது. தேர்தலுக்கு பிறகு மூன்று கட்சிகளின் தலைவர்களும் ஒன்றாக அமர்ந்து இது குறித்து முடிவெடுப்பது என்று முதல் நாளே முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இதில் எந்த சர்ச்சையும் இல்லை என்று பேசினார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பாஜக எதிர்க்கட்சிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. அதேபோன்று ஒரு சம்பவத்தை தற்போது மராத்திய மண்ணில் செய்திருக்கிறது. மராட்டிய மண்ணில் மராட்டிய அரசியலை பேசி வளர்த்த சிவசேனா கட்சி இரண்டாக உடைபட்டு ஒன்று ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் இருக்கிறது. இரண்டாக பிளவுபட்ட பின் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா பெரும் வெற்றியை பெற்றிருப்பது. மகாராஷ்டிர மக்கள் ஷிண்டேவை தான் உண்மையான பால் தாக்கரேவின் வாரிசாக பார்க்க தொடங்கி விட்டனர் என்பது தெரிய தொடங்கியிருக்கிறது. அதற்கு இந்த வெற்றி ஒரு சாட்சியாக அமைந்துவிட்டது என தேசிய அரசியலை உற்று நோக்குபவர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் இந்திய அரசியலில் முதுபெரும் தலைவராக கருதப்படும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 89 தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து போட்டியிட்டது. இக்கட்சியும் இரண்டாக பிளவுபட்டதால் தனது ஆளுமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் sarathpawar இருந்தார். அதற்காக இந்த வயதிலும் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கினார். ஆனால் போட்டியிட்ட 89 தொகுதிகளில் 12 மட்டுமே வெற்றி கிடைத்தது. வாக்கு சதவீதமும் 11.28 குறைந்துவிட்டது. இதன் மூலம் மகாராஷ்டிரா அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி வந்த sarathpawar முதன்முறையாக பாஜக தலைமையிலான கூட்டணியின் முன்பு தன்னுடைய அரசியல் வரலாற்றில் பார்க்காத சரிவை சந்தித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.